பெரகம்பி எதுமலையில் சாலை வசதி செய்து தராததை கண்டித்து கருப்பு கொடி ஏற்றி பொதுமக்கள் போராட்டம். நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாகவும் அறிவிப்பு. பெரகம்பி எதுமலையில் ஐம்பது ஆண்டுகளாக சாலை வசதி செய்து தராததை கண்டித்து வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். மேலும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளனர். மணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் பெரகம்பி கிராமத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். பெரகம்பியில் இருந்து எதுமலை செல்லும் சாலை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு குண்டும் குழியுமாக இருசக்கர வாகனங்கள் கூட செல்ல முடியாத அளவிற்கு மிக மோசமான நிலையில் உள்ளது. வனப்பகுதியில் உள்ள இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என்று பலமுறை அதிகாரிகள் மனுக்கள் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அப்பகுதி மக்கள் வைத்துள்ள பதாதையில் எதுமலை பெரகம்பியில் ஐம்பது வருடங்களாக மக்கள் பயன்பாட்டில் உள்ள சாலையை தற்போது உரிமை கொண்டாடும் வனத்துறை மற்றும் சாலையை சீரமைப்பு செய்யாத நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கின்றோம். பெரகம்பி எதுமலை மக்களின் கோரிக்கைகளை தொடர்ந்து புறக்கணித்து வரும் மத்திய மாநில அரசுகளின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தலை புறக்கணிப்பு செய்கின்றோம் என்று தெரிவித்துள்ளனர். இதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஒரு மாத காலத்திற்குள் உங்கள் சாலையை சரி செய்து விடுகின்றோம், வீடுகளில் கட்டியிருக்கும் கருப்பு கொடியை அகற்றி விடுங்கள் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அப்போது மக்கள் சாலையை அமைத்தால் மட்டுமே நாங்கள் கருப்பு கொடி அகற்றுவோம், இல்லை என்றால் தேர்தலை புறக்கணித்து கருப்பு கொடி வீடுதோறும் கட்டி வைப்போம் என தெரிவித்துள்ளனர்.
வேற யாரும் உள்ள இருக்கீங்களா? வண்டிங்கெல்லாம் பஸ் முன்னாடி நிக்குது, போங்க.
சொல்லி அப்பப்போ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி தற்காலிக தீர்வு தான் பண்ணுவாங்க. வச்சு இன்ன வரைக்கும் அதுக்கப்புறம் ஒரு தட்டு மண்ணு கூட போடலை. நாங்கள் நம்ம என்ஆர்ஜி சார் மூலியமாக சார் அந்த ரோடு கூட எத்தனை முள்ளெல்லாம் வெட்டினது சுத்தமாக ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அது போக போக அந்த அப்படியே தான் ஆகிட்டே இருக்குது. நாங்கள் எம்எல்ஏ எம்பி பதவி ஏற்ற முதல் நாள் விட்டுட்டு ஸ்டார் ஹோட்டலில் போய் பண்ணி.
நாங்க ரோடு போடுறோம், ரோடு போடலாம் ஓட்டு இல்லைன்னா ஓட்டே போட மாட்டோம். என்னைக்கு ஓட்டு ரோடு போறீங்களா நீங்க ஓட்டு போடுவோம் சார். அதான் சார், ஓட்டு போட்டா ரோடு போட்டா ஓட்டு, ரோடு போடலாம் ஓட்டு இல்ல, புறக்கணிக்கிற ஓட்டா. ஒருத்தர் எட்டு பாத்தீங்கன்னா அதிகாரியா ஒருத்தர் பன்னெண்டு மணிக்கு வரீங்க, ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு மணிக்கு வரீங்க, ஒருத்தர் மூணு மணிக்கு வரீங்க.
ஓட்டுக்காக எத்தனை பேர் எத்தனை வந்து பறக்குது.
நீங்க கார் எல்லா காரும் சேர்ந்துட்டு வருது. அப்ப ஓட்டு தேவை வெயில அன்னைக்கு வந்துருந்தோம், ஒட்ட வெயில் அன்னைக்கு.
ஏன் பந்த போட்டுங்க ரோட்டை மறிச்சு ஏன் பந்த போட்டுங்கிறாங்க?
இன்னைக்கு கேட்கல.